அவர் மிகுந்த அயற்சிக்கிடையிலும் மிக உணர்ச்சிபூர்வமாக பேசினார். உண்மையான அர்ப்பணிப்பு உள்ளவர்களுக்கு தான் இது வாய்க்கும். இது நன்றாக நடைபெறும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இரண்டு விஷயங்களை முடித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை முடித்துக் கொண்டு நாங்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு கோரிக்கை மனு கொடுக்க செல்ல இருக்கிறோம். ஒன்றே ஒன்று, நான் என்னுடைய பேச்சில் சிறு பகுதியை விட்டுவிட்டேன், அதை முடித்துக் கொண்டு இதை செய்து கொடுக்கிறேன். அடிப்படையில வந்துட்டு நம்ம வந்து எதிர்மறையாக தான் எதையும் சொல்லுவோம். ஏதோ ஒரு திட்டத்தை சொல்லும் போது என்ன இது என்ன பெருசா, இது எப்படி நடக்குமா, மோட்டர் வச்சு கொண்டு போக முடியுமா தண்ணி அப்படின்லாம் எதிர்கேள்விகள் வரலாம், வந்திருக்கு. அதை நடைமுறைப்படுத்திருக்காங்க ஆந்திர பிரதேசத்துல, போய் பாருங்க. ஒன்று, நிலத்தடி நீர் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்துல இருந்து இப்போ நூறு இருநூறு அடி ஏறி இருக்குது, உண்மை. அங்க வந்துட்டு எப்படி இந்த பசுமையானது வாழ்ந்து எப்படி பசுமையா இருக்குதுன்னு பாருங்க. ரெண்டாவது, மலை உருவாக்கத்தை பத்தி நம்ம சங்க இலக்கியங்கள் நிறைய பேசுது. அதை வந்து நம்ம ஒரு அழகியல் ரீதியாகவும் ஒரு மெய்யியல் ரீதியாகவும் தான் பார்க்கிறோம். அதில் உள்ள அறிவியல் உண்மைகள் நமக்கு பெருவாரியாக புலப்படவில்லை. இப்போது ஒரு மீள் வாசிப்பில் சங்க இலக்கியங்கள் கூறி நமக்கு புரிகிறது. வடிவேல் இருந்த வான்பகை என்று ஒரு சொல்லாடல் இருக்கிறது. அதையும் நம்ம ஒரு பக்தி மார்க்கமாக ஒரு முருகனை வேண்டுகிற ஒரு செயலாக எடுத்துக்கிறோம். அப்படி கிடையாது என்ற இன்றைய மீள் வாசிப்பு அறிவியல் பூர்வமாக கூற வருகிறது. வடிவேல இருந்த வான்பகை என்பது வானியலுக்கு தொடர்புடைய ஒரு சொல்லாடல். ஐம்பூதங்களை கூறிய ஒரே சொல்வன் தமிழ் மரபு, தமிழ் இலக்கியம் தமிழர் இலக்கியமே கூறியது. பூதம் என்பதால் நீங்க நினைக்கும் போது பேய் பூதம் கிடையாது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, வானம், இந்த நான்கு பூதங்களை கூறி வானத்தை காற்றையும் நிலவையும் சூரியனையும் கட்டுப்படுத்தி மேக கூட்டங்களை நகர்த்தி கடலிலிருந்து மேகங்களை நிலப்பரப்புக்கு திசை திருப்பி மழையை உருவித்தான் என்று முருகன் திருமுருகாற்றுப்படை கூறுகிறது. நாம் அதை மேல்போப்பாக பார்த்துவிட்டு ஏதோ முருகன் நம்மளுடைய கடவுள் ஏதோ செய்து விட்டார் என்று அவநம்பிக்கையில் விட்டுவிட்டோம். இங்கு நடந்த ஒரு பொய் பிரச்சாரத்தினாலும் தவறான கண்ணோட்டத்தினாலும் அது புரியப்படவில்லை. இன்று அறிவார்ந்த தமிழ் சமூகம் எழுந்து வந்திருக்கிறது, அதை மீள்வார்ப்பு செய்திருக்கிறது. அது மிகப்பெரிய சொல்லாடல், அது அறிவியல் சொல்லாடல் என்று உலக விஞ்ஞானிகள் உலக வல்லுநர்களை வைத்து நிரூபிக்கும் காலமும் வரும். அதை நாம் இன்று பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு காற்று சுழற்சி எப்படி நடக்கிறது எனக்கு இந்த அறி நண்பர் யோகநாதன் சொல்லியிருக்கிறதா நான் இந்த கூகுள் எல்லாம் ஆராய்ந்து பார்த்தேன். அது எனக்கு வந்து நான் ஒன்று பெரிதாக ஒன்றும் இதை ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர் ஒரு விஞ்ஞானியாக பார்த்து தெரிந்து கொள்ளவில்லை. அடிப்படை விஞ்ஞானம் தான். கொல்லிமலையும் பச்சைமலையும் இருக்கிற ஒரு இடு மலை இடுக்கு பகுதி. எனக்கு வந்து திருத்தலைவர் ஏரியை பற்றி நிறைய சமீப காலங்களாக ஒரு முப்பது ஆண்டுகளாக நான் பெண்ணெடுத்து திருமணம் செய்ததனால தெரியும். இவ்வளவு பெரிய ஏரி கால் மிக சமீப ஒரு ஆயிரத்தி இருநூறு. ஏனென்றால் கொல்லிமலைக்கும் பச்சைமலைக்கும் இடைப்பட்ட பகுதி ஒரு கணவாய் பகுதி, ஒரு மூன்று ஐந்து கிலோமீட்டர்கள் தான் அதோட இது. அந்த காற்று சுழற்சி ஏற்பட்டு மழை பெய்கிறது. வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழையாகட்டும், குறிப்பாக நமது வடகிழக்கு பருவமழையில் நன்றாக மழை பெய்து ஓரளவு பெய்கிறது. ஆனால் இந்த கொல்லிமலை மழை பொழிந்தால் மட்டுமே நமக்கு நீரை கொடுக்கும் ஒரு பகுதியாக இருக்கிறது. ஆனால் ஆந்திராவில், இஸ்ரேலில், மற்ற நாடுகளில் நல்ல நீர்மேலாண்மை செய்து நீரை சரியாக பயன்படுத்தி நல்ல ஒரு வேளாண்மையும் சூழ்நிலையும் உருவாக்கிறார்கள். அந்த அந்த அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை நாம் வகுத்து கொடுத்திருக்கிறோம். இது சாத்தியமான திட்டமே. நாம் கூறியது மேல்போகமா இருந்தால் கூட அரசாங்கம் இது ஒரு வல்லுநர் குழு அமைத்து நீரியல் வல்லுநர்களை கணித்து இது சாத்தியமா என்று அதை இன்னும் ஃபைன் டியூன் என்று சொல்வார்கள். அதை இன்னும் செம்மைப்படுத்தி இன்னும் அது சாத்தியக்கூறுகளுக்கு இடங்களோ மற்ற இது ஒரு ஃபீசிபிலிட்டி ஸ்டடி என்று சொல்வார்கள். சாத்தியக்கூறு உள்ள திட்டமா என்றால் நூறுக்கு இருநூறு சதவீதம் சாத்தியம் உள்ள திட்டம். ஒன்று, கிடைக்கும் நீரை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை. காவிரி டெல்டா என்று கொண்டு மூன்று மாவட்டங்களை வளமாக வைத்துக் கொண்டு காவிரி கரையிற்கு சேலத்திலிருந்து கல்லணை வரை உள்ள வடக்கையும் தெற்கே உள்ள பத்து பதினைந்து மாவட்டங்களை நாம் வறண்ட பிரதேசம் வைத்திருக்கிறோம். கிடைக்கும் உபரி நீரையும் பயன்படுத்தலாம், கிடைக்கும் நீரையும் பயன்படுத்தலாம். இது அரசாங்கத்தின் கொள்கை முடிவு, அது அவர்களுக்கே விட்டுவிடுவோம். ஆனால் எந்த எப்படியாவது நீரை கொண்டு வந்து ஒரு மூன்று அணைகளை கட்டி.